ஹாய் வணக்கம் எமரால்ட்.
ஹாய்,
ஹாய் வணக்கம் எமரால்டு மொபைல். இன்னைக்கு என்னன்னா கரெக்டா இது வந்து 9வது வாரத்துக்கான கேமுக்கான ரிசல்ட் டே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, பிலிப் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பா கிஃப்ட் கொடுப்பான்னு இது வரைக்கும் கேட்டுட்டே இருந்தாப்ல, எப்படியாவது என் பேரை செலக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அதனால அவரையே கூப்பிட்டு உன் கையால செலக்ட் பண்ணி உனக்கு கிடைச்சா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியாச்சு.
இது எனக்கு தான்.
கண்டிப்பா இன்னைக்கு அவரை தான் நம்ம செலக்ட் பண்ண வைக்க போறோம். என்ன கேட்டிருந்தோம்னா, Realme 12 Proல கேமரால என்ன சென்சார் கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம பிலிப்பு கையாலே கொடுத்து செலக்ட் பண்ண போறோம். பிலிப்புக்கு பதிலாக ஆனந்த் செலக்ட் பண்ணுவாப்ல. அவர் செலக்ட் பண்றதை பார்த்து நான் செலக்ட் பண்ண போறோம்.
அப்ப கண்டிப்பா புளி பேர் வராது.
ரெண்டு பேரையும் வச்சே நம்ம செலக்ட் பண்ண போறோம். ஏன்னா அவர் கேட்டுட்டே இருந்தாரு, என்ன வேணா செலக்ட் பண்ணி கொடுப்பா, சும்மாவா செலக்ட் பண்ணி தானே. அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பா நேர்ல வந்து எடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. யாருக்கு விழுறோ அவங்களுக்கு தான், எந்த கஸ்டமரா இருந்தாலும் சரி. இந்த இப்போ ஆனந்த் செலக்ட் பண்ணா பாருங்க, ஆனந்த் இந்த பாரு, அவன் பார்க்காம செலக்ட் பண்ணு, ஸ்வைப் பண்ணு.
சாம் கிடைக்கணும், எல்லாரும் வேண்டிக்கிடுங்க.
கரெக்டா பிலிப்ப தூக்கல.
பிலிப்பு விழுந்தாலும் ஓகே தான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ இல்ல இல்ல பண்ணு, நீ பாட்டுக்கு செலக்ட் பண்ணு, நான் இங்க இருந்துருந்தப்பா, நான் எதுவும் சொல்லல.
சாமு வேற வந்து
தொடல சீக்கிரமா.
வந்துரும்ல, தூக்கல, பிலிப்பு தான்.
Okay, mystery mister mystery X43 கரெக்டா தான் வந்துட்டு இருக்கான்.
right.
இந்த கஸ்டமருக்கு தான் விழுந்திருக்கு, சரியா? இந்த கஸ்டமருக்கு தான் இந்த டைம் கிஃப்ட் விழுந்திருக்கு. கண்டிப்பா இந்த கஸ்டமர் எங்க இருந்தாலும் நம்ம பிலிப் சார்பாக வழங்கப்பட்ட இந்த கிஃப்ட் வந்து வாங்கிடுங்க. இதோட ஒர்த்து வந்து 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் பிலிப் நமக்கு செலக்ட் பண்ணிரு.
1000 ரூபாய் சாம் தந்துருவான், கிஃப்ட் வாங்கிடுங்க எல்லாரும்.
நன்றி, வணக்கம். வணக்கம் எமரால்டு மொபைல்.
அப்ப எனக்கு இல்லையா?
அந்த பையன் எடுத்து வச்சிருவோம்.